பெண்ணே, ஒரு கணம் நில், நான் சொல்வதை கேள். இந்த காணொளி உங்கள் கண்களில் படுகிறதென்றால் இது சாதாரண விஷயம் அல்ல. ஏனெனில் இன்று பல பெண்களின் உள்ளத்தில் ஒரே வலி அமைதியாக ஒளிந்திருக்கிறது. நான் எவ்வளவு பேசினாலும் என் கணவன் கேட்கவே மாட்டானே. இந்த ஒரு கேள்வி பல இரவுகளை தூக்கமில்லாமல் கழிக்க வைக்கிறது. பல நாட்களை அமைதியான கண்ணீரில் கழிக்க வைக்கிறது. சண்டை போட்டாய், கத்தி பார்த்தாய், கண்ணீர் விட்டாய். ஒரு நாள் அல்ல, பல நாட்கள். ஆனால் அவன் மாறவில்லை. அப்படியானால் உண்மையில் தவறு யாரிடம்? நீயா, அவனா, அல்லது நீ பயன்படுத்தும் முறைதானா? நீங்கள் நினைத்தால் உங்கள் வார்த்தைகளும் உங்கள் நடத்தையும் உங்கள் வாழ்க்கையை மாற்ற கருவியாக மாற்றலாம். நீங்கள் விரும்பும் மாற்றம் முதல் உங்கள் செயல்களிலிருந்து ஆரம்பிக்கிறது. உங்கள் அணுகுமுறை, உங்கள் பராமரிப்பு, உங்கள் அமைதி, இவைதான் உண்மையான ஆயுதங்கள். இன்றைக்கு சாணக்கியரின் வாழ்க்கை நியதி உனக்கு ஒரு புதிய பார்வையை தருகிறது. ஒரு வீட்டில் அமைதி இல்லாமல் போனால் அதன் காரணம் சத்தமல்ல, புரிதல் இல்லாமை. வெளியில் எவ்வளவு சிரிப்பு இருந்தாலும் உள்ளே புரிதல் இல்லை எனில் அந்த வீடு மெதுவாக ஒரு தனிமையான இடமாக மாறிவிடும். சுவர் இடிந்து விழுந்தாலும் மீண்டும் கட்டலாம். பொருள் சேதமாயினாலும் மீண்டும் வாங்கலாம். பணம் போனால் மீண்டும் வர வாய்ப்பு உண்டு. ஆனால் மனங்களில் விழும் விரிசல் அமைதியாக வளர்ந்தால் ஒரு நாள் உறவையே உடைத்துவிடும். அந்த உடைப்பு ஒரே நாளில் நிகழ்வதில்லை. சின்ன சின்ன வார்த்தைகள், சின்ன சின்ன அலட்சியம், சின்ன சின்ன புரிதல் இல்லாமை, இவையெல்லாம் சேர்ந்து ஒரு பெரும் தூரத்தை உருவாக்குகின்றன. இதுபோல் மேலும் சாணக்கியரின் அறிவுரை தினமும் கேட்க விரும்பினால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பல பெண்களின் உள்ளத்தில் ஒரே ஆசை இருக்கிறது. அவன் மாற வேண்டும். அவன் என்னை புரிந்து கொள்ள வேண்டும். அவன் என் வலியை உணர வேண்டும். இந்த ஆசைகள் தவறு அல்ல. இவை இயல்பான மனித உணர்வுகள். ஒரு பெண் அன்பை நாடுவது தவறல்ல. மரியாதையை எதிர்பார்ப்பது தவறல்ல. புரிதலை விரும்புவது தவறல்ல. ஆனால் இந்த ஆசையை நிறைவேற்ற நாம் பயன்படுத்தும் வழிகள்தான் பல நேரங்களில் தவறாகின்றன. கத்தல், குறை கூறல், பழி சுமத்தல், அமைதியாக கோபம், இந்த நான்கு விஷயங்களும் ஒரு வீட்டின் அமைதியை அமைதியாக கொல்லும் விஷம். கத்தல் காதில் மட்டுமே கேட்கும், ஆனால் காயம் மனதில் பதியும். குறை கூறல் திருத்தம் செய்யாது, மாறாக எதிர்ப்பை உருவாக்கும். பழி சுமத்தல் தீர்வு தராது, புதிய பிரச்சனையை உருவாக்கும். அமைதியாக கோபம் வார்த்தை பேசாது, ஆனால் மனங்களுக்குள் சுவர் கட்டும். ஒரு நாள் இந்த விஷங்கள் சேர்ந்து அன்பை மங்கச் செய்யும், மரியாதையை குறைக்கும், நெருக்கத்தை அழிக்கும். அப்பொழுது அதே பெண் மீண்டும் கேட்பாள், நான் எங்கே தவறு செய்தேன்? உண்மை என்ன தெரியுமா? உணர்வு தவறு இல்லை, அணுகுமுறைதான் தவறு. ஒரு பூவை வளர்க்க நீரை ஊற்ற வேண்டும், கல்லை எறியக்கூடாது. ஒரு உறவை வளர்க்க புரிதலை கொடுக்க வேண்டும், போராட்டம் செய்யக்கூடாது. இதுதான் உறவின் முதல் பாடம். அமைதி வேண்டுமெனில் முதலில் புரிதலை வளர்க்க வேண்டும். ஏனெனில் சத்தமில்லாத இடத்தில் கூட புரிதல் இல்லை எனில் அமைதி இருக்காது. இந்த உண்மையை உள்ளத்தில் பதியுங்கள். இதுவே மாற்றத்தின் முதல் படி. சண்டை என்பது தீர்வு அல்ல, அது அகம்பாவத்தை வளர்க்கும் விதை. ஒரு வீட்டில் சண்டை தொடங்கும் இடத்தில் அன்பு மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். முதல் நாள் ஒரு வார்த்தை உயர்ந்த குரலில், அடுத்த நாள் ஒரு குற்றச்சாட்டு, அடுத்த கட்டம் ஒருவரை ஒருவர் தவிர்ப்பது. இப்படி சண்டை என்பது ஒரு சிறிய தீப்பொறி போல, அதை அணைக்காமல் விட்டால் முழு வீட்டையும் எரிக்கும். சண்டையில் யார் வென்றாலும் குடும்பம்தான் தோற்கும். பெண் நினைப்பாள், நான் தான் சரி. ஆண் நினைப்பான், நான் தான் ஜெயித்தேன். ஆனால் அந்த ஜெயம் மனங்களில் தோல்வியை விதைக்கும். குழந்தைகள் அமைதியை இழக்கிறார்கள். அன்பு கடமையாக மாறுகிறது. வீடு ஒரு தங்குமிடமாக மட்டும் நிற்கிறது. இதுதான் சண்டையின் உண்மை விளைவு. கத்தும் குரல் காதில் நுழையும், அமைதியான நடத்தை மனதில் பதியும். கத்தல் ஒரு கணம் பயத்தை தரும், ஆனால் அது மரியாதையை உருவாக்காது. அமைதியான நடத்தை ஒரு வார்த்தையும் பேசாமல் மாற்றத்தை தொடங்கும். ஒரு ஆண் கத்தும் பெண்ணை எதிர்த்து நிற்பான், ஆனால் அமைதியாக இருக்கும் பெண்ணை புரிந்து கொள்ள முயற்சிப்பான். இதுதான் அமைதியின் மறைமுக சக்தி. ஒரு பெண் அமைதியை கற்றுக்கொண்ட நாளே அவள் சக்தியை கண்டுகொண்ட நாள். ஏனெனில் அமைதி என்பது பலவீனம் அல்ல, அமைதி புத்திசாலித்தனத்தின் அடையாளம். அமைதி நிலையை புரிந்து சரியான நேரத்தில் சரியான வார்த்தையை பயன்படுத்தும் திறமை. பல பெண்கள் நினைக்கிறார்கள், நான் அமைதியாக இருந்தால் அவன் என்னை மதிக்க மாட்டான். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? கத்தும் குரல் ஒரு நிமிடம் கேட்கப்படும். அமைதியான குணம் ஒரு வாழ்க்கை முழுவதும் மதிக்கப்படும். ஒரு மரத்தை வளர்க்க நீரூற்ற வேண்டும், கல்லெறியக்கூடாது. ஒரு உறவை வளர்க்க அமைதியை ஊட்ட வேண்டும், சண்டையை வளர்க்கக்கூடாது. இதுதான் சாணக்கியர் சொன்ன வாழ்க்கை நியதி. சக்தி குரலில் இல்லை, சக்தி குணத்தில் உள்ளது. இன்றே ஒரு முடிவு எடு. சண்டை வேண்டாம், கத்தல் வேண்டாம், அமைதி, புத்திசாலித்தனம், புரிதல். ஏனெனில் ஒரு அமைதியான பெண் ஒரு குடும்பத்தின் விதியை மாற்றுவாள். அவள்தான் உண்மையான சக்தி. வலி தரும் உண்மை. ஒரு பெண் தினமும் நீ இப்படித்தான், நீ அப்படித்தான் என்று குறை சொன்னாள். முதலில் அவன் கேட்டான், பின்னர் அவன் பொறுத்தான், பிறகு அவன் மெல்ல மெல்ல அமைதியானான். பேச்சு குறைந்தது, சிரிப்பு குறைந்தது, அன்பு மங்கியது. அந்த வீட்டில் வெளியில் சுவர் இருந்தது, ஆனால் உள்ளே மனங்களுக்கு இடையில் ஒரு கண்ணுக்கு தெரியாத சுவர் எழுந்தது. பெண் நினைத்தாள், நான் சொல்லிதான் அவனை சரி செய்ய வேண்டும். ஆனால் அவள் அறியவில்லை, குறை சொல்வது திருத்தம் செய்யாது, அது எதிர்ப்பை உருவாக்கும். நாட்கள் சென்றன. ஒரு நாள் அவள் உள்ளம் களைத்தது.
இப்படியே போனால் இந்த உறவு முழுவதும் அமைதியாக இறந்துவிடுமே. அந்த இரவு அவள் ஒரு முடிவு செய்தாள். இனி குறையில்லை, மரியாதை மட்டும். இது ஒரு பெரிய தீர்மானம். ஏனெனில் ஒரு மனிதனை மாற்ற முயல்வதை விட தன்னை மாற்றுவதுதான் உண்மையான தைரியம். அடுத்த நாள் அவள் கத்தவில்லை, குறை சொல்லவில்லை, பழைய குற்றச்சாட்டுகளை மீண்டும் எடுத்துச் சொல்லவில்லை. மாறாக அவள் மென்மையாக பேசினாள். அவள் கவனமாக கேட்டாள். அவள் சிறிய விஷயத்திற்கும் நன்றியை தெரிவித்தாள். முதல் நாள் அவன் ஆச்சரியப்பட்டான். இரண்டாம் நாள் அவன் கவனித்தான். மூன்றாம் நாள் அவன் மனம் திறந்தது. அடுத்த வாரம் அவன் பேசினான். அவன் சிரித்தான். அவன் பொறுப்பெடுத்தான். வீட்டில் மீண்டும் சிரிப்பு பிறந்தது. மனங்களில் மீண்டும் நெருக்கம் வந்தது. அங்கே மந்திரம் எதுவும் இல்லை, பூஜை எதுவும் இல்லை, ஜாதகம் எதுவும் இல்லை. முறை மட்டுமே மாறியது. இந்த கதை ஒரு வீட்டின் மட்டும் கதை அல்ல. பல வீடுகளில் நடக்கும் மௌன உண்மை. பல பெண்கள் அவனை மாற்ற வார்த்தைகளை ஆயுதமாக்குகிறார்கள். ஆனால் புத்திசாலி பெண் மரியாதையை ஆயுதமாக்குவாள். சாணக்கியர் சொன்னார், ஒரு மனிதனை வெல்ல வலிமை தேவையில்லை, புத்திசாலித்தனம் போதும். நினைவில் கொள், குறை சொல்லும் பெண் பயத்தை உருவாக்குவாள். மரியாதை தரும் பெண் பக்தியை உருவாக்குவாள். மந்திரமில்லை, முறை மாறியது. மாற்றம் வேண்டுமெனில் முதல் மாற்றம் உன்னிடமிருந்து தொடங்க வேண்டும். அதுவே உறவின் உண்மையான சக்தி, பெண்ணின் சக்தி. கணவனை மாற்ற நினைக்காதே, உன் அணுகுமுறையை மாற்று. இதுபோல் மேலும் சாணக்கியரின் அறிவுரை தினமும் கேட்க விரும்பினால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பல பெண்களின் வாழ்க்கை ஒரே போராட்டமாக மாறிவிடுகிறது. அவன் மாற வேண்டும், அவன் இப்படியே இருக்கக்கூடாது, அவன் என்னை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த எண்ணங்கள் தினமும் மனதில் ஓடுகின்றன. ஆனால் ஒரு உண்மை இருக்கிறது. ஒரு மனிதனை வலுக்கட்டாயமாக மாற்ற முடியாது. அவனின் மனம் அவனுக்கே சொந்தமான உலகம். அதை உடைத்து நுழைய யாருக்கும் அதிகாரமில்லை. ஆனால் அவன் மாறும் சூழலை நீ உருவாக்க முடியும். இதுதான் பெண்ணின் உண்மையான சக்தி. விளக்குடன் சண்டை போட தேவையில்லை. சுவிட்சை அணைத்தால் போதும். வீட்டில் விளக்கு எரிகிறது என்றால் நாம் விளக்கை அடிப்பதில்லை, விளக்குடன் வாதம் செய்வதில்லை. அமைதியாக சுவிட்சை அணைக்கிறோம். அதே போல அவன் தவறை தாக்காமல் உன் நடத்தை சீரமை, அவனை காயப்படுத்தாமல் உறவை திருத்தும் வழி, அதுதான் புத்திசாலித்தனம். பல பெண்கள் நினைக்கிறார்கள், நான் அமைதியாக இருந்தால் அவன் என்னை மேலேறுவான். ஆனால் உண்மை என்ன? அமைதி என்பது பலவீனம் அல்ல. அமைதி என்பது புத்திசாலித்தனத்தின் அடையாளம். அமைதியான பெண் நிலையை புரிந்து சரியான நேரத்தில் சரியான வார்த்தையை பயன்படுத்துவாள். அவள் கத்த மாட்டாள். ஆனால் அவள் சொன்ன ஒரு வார்த்தை ஆழமாக மனதில் பதியும். சாணக்கியர் கூறினார், அறிவுள்ளவன் வாதம் செய்ய மாட்டான், வழிகாட்டுவான். வாதம் செய்தால் எதிர்ப்பு வளரும், வழிகாட்டினால் மாற்றம் மலரும். கணவனை எதிர்த்து போர் புரிவது பெண்ணின் வேலை அல்ல. அவனை புரிந்து வழிநடத்துவதுதான் பெண்ணின் சக்தி.
ஒரு ஆண் தன்னை புரிந்து கொள்ளும் பெண்ணை உயிராக நேசிப்பான். ஒரு ஆண் தன்னை எதிர்க்கும் பெண்ணிடம் தூரம் செல்வான். இதுதான் உறவின் ரகசியம். மாற்றம் வேண்டுமெனில் அவனை மாற்ற முயலாதே. உன் அணுகுமுறையை மாற்று. அவனை காயப்படுத்தாதே. சூழலை மாற்று. மந்திரமில்லை, பூஜை இல்லை, புத்திசாலித்தனமான அமைதி, புரிந்து கொள்ளும் மனம், வழிகாட்டும் அணுகுமுறை. இதுவே பெண்ணின் உண்மையான சக்தி. இன்றே முடிவேடு. வாதம் வேண்டாம், தாக்குதல் வேண்டாம், புரிதல், அமைதி, புத்திசாலித்தனம். ஒரு புத்திசாலி பெண் ஒரு ஆணை மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தின் விதியையே மாற்றுவாள். சிறிய பாராட்டு பெரிய மாற்றம். ஒரு ஆண் தன்னை மதிக்கும் வீட்டில் பல மடங்கு வலிமை பெறுவான். வெளியுலகில் அவன் எவ்வளவு போராடினாலும் வீட்டில் கிடைக்கும் மரியாதையும் அன்பும் தான் அவனின் உண்மையான சக்தி. நீ செய்தது நல்லது, நான் உன்னை நம்புகிறேன். இந்த இரண்டு வார்த்தைகள் சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் ஆணின் மனத்தில் இவை ஒரு அரண்மனை கட்டும். பாராட்டில்லாத வீடு பாலைவனம் போன்றது. அன்பு இருந்தாலும் அங்கீகாரம் இல்லையெனில் மனம் வறண்டுவிடும். சாணக்கியர் சொன்னார், விதையை வளர்ப்பது நீர், கல் அல்ல. ஒரு விதைக்கு நீரை ஊற்றினால் வளர்ச்சி, கல்லை எறிந்தால் அழிவு. அதேபோல் பாராட்டு வளர்ச்சி தரும், குறை சொல்லல் அழிவை தரும். அமைதி பெண்ணின் ஆயுதம். அமைதி பலவீனம் அல்ல, அமைதி மிகப்பெரிய ஆயுதம். பல பெண்கள் நினைக்கிறார்கள், நான் அமைதியாக இருந்தால் என்னை யாரும் மதிக்க மாட்டார்கள். ஆனால் உண்மை வேறு. கத்தும் பெண் குரலை இழப்பாள். அமைதியான பெண் செல்வாக்கை பெறுவாள். கத்தல் ஒரு கணம் ஆட்சி செய்யும். அமைதி ஒரு வாழ்க்கை முழுவதும் ஆட்சி செய்யும். ஒரு அமைதியான பெண் புயலையும் அடக்குவாள். ஏனெனில் அவள் சூழலை புரிந்து சரியான நேரத்தில் சரியான வழியை தேர்வு செய்வாள். அவள் வாதம் செய்ய மாட்டாள், ஆனால் மாற்றத்தை உருவாக்குவாள். இதுதான் பெண்ணின் உண்மையான ஆற்றல். தீர்வு: கணவனிடம் மூன்று விஷயங்களை கொடு. மரியாதை, நம்பிக்கை, அன்பு. இந்த மூன்றும் இருந்தால் அவன் மனம் உன் பக்க. மரியாதை இல்லையெனில் அவன் மூடிக்கொள்வான். நம்பிக்கை இல்லையெனில் அவன் பயப்படும். அன்பு இல்லையெனில அவன் விலகுவான். ஆனால் இந்த மூன்றும் சேர்ந்தால் அவன் தானாகவே பொறுப்பெடுப்பான், மாறுவான், உறவை காப்பான். சாணக்கியர் சொல்வார், வீடு போர்க்களம் அல்ல, அது பயிற்சி கூடம். அங்கே இருவரும் மாற கற்றுக்கொள்ள வேண்டும். வெற்றி பெற அல்ல, வாழ கற்றுக்கொள்ள. இன்றைய முடிவு: சண்டை வேண்டாம், கத்தல் வேண்டாம், குறை மட்டும் வேண்டாம், மரியாதை, மென்மையான பேச்சு, புத்திசாலித்தனமான அமைதி. கணவன் மாற வேண்டுமா? முதலில் நீ மாறு. அவன் வழிக்கு வர வேண்டுமா? முதலில் நீ வழிகாட்டு. ஏனெனில் ஒரு புத்திசாலி பெண் குடும்பத்தை கட்டுவாள். ஒரு கோபமான பெண் குடும்பத்தை குலைப்பாள். தேர்வு உன் கையில். இந்த அறிவுரை உன் வீட்டில் அமைதியேற்றட்டும். வாழ்க தைரியம், வாழ்க சுயமரியாதை, வாழ்க பெண்களின் வலிமை. இதுபோல் மேலும் சாணக்கியரின் அறிவுரை தினமும் கேட்க விரும்பினால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.